You are watching Kavithai Ganesan channel. Kavithai Ganesan தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
நான் வரவேற்று மகிழ்கின்றேன். இந்த நிகழ்ச்சியினை ஆக்கப்பூர்வமாக தொடக்க உரை வழங்கி சிறப்பு நம்முடைய தமிழ்நாடு தமிழ்ச் சங்கத்தினுடைய வழிகாட்டியும் ஆலோசகருமாக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய கவிதை செம்மல் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றேன். கருத்துரை வழங்குவதற்காக நம்மோடு இணைய இருக்கிற ஆலோசகர், தமிழ்நாடு தமிழ்ச் சங்கத்தினுடைய வழிகாட்டுனர் மதிப்புறு முனைவர் நல்லாசிரியர் பொன் ஆதவன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றேன். என்னுடைய பேராசிரியர் கருத்துரை வழங்குவதற்காக இணைந்திருக்கிறார்கள். ஐயா நீலகண்டன் பிள்ளை அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றேன். நன்றி உரை சொல்வதற்கும் வரவேற்புரை ஆற்றுவதற்கும் இந்த இடத்திலே இணைந்திருக்கும் ஆளுமைகளை வருக என வரவேற்று சுவைஞர்கள் அனைவருக்கும் இந்த வகுப்பு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அனைவரும் இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் கேட்பதற்காக வந்திருக்கிறீர்கள். உங்களுடைய ஐயங்களையும் நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். அந்த வகையிலே இணைந்திருக்கிற உங்கள் அனைவரையும் இந்த நேரத்திலே ஒட்டுமொத்தமாக வருக வருக என வரவேற்று வரவேற்புரையை நேர்த்தியாக முறையாக சொல்வதற்கு நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய திண்டுக்கல் பகுதியை சார்ந்த மதிப்புக்குரிய திருமதி அனிதா குணசேகரன் அம்மா அவர்களை வரவேற்று இந்த இணையாவை அவர்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது.
மகிழ்ச்சிமா. தென்றலோடு உடன் பிறந்தாள் செந்தமிழ் பெண்ணாள், தென்மதுரை கோயிலிலே சங்கம் வளர்த்தாள், தரணியெல்லாம் புகழ் வளர்க்கும் தாயென வந்தவளை வணங்குகின்றேன். இன்றைய முப்பத்தி ஓராம் நாள் நிகழ்வு இந்த முப்பத் முப்பது நாளும் மிகச் சிறப்பாக கொண்டு சென்று நேற்று போல் இன்று போல் என்றும் நிகழ்வை மிகச் சிறப்பாக கொண்டு சேர்க்கின்ற நமது ஒருங்கிணைப்பாளர், நமது மதிப்பிற்கு உரிய அன்பிற்குரிய ஒருங்கிணைப்பாளரும் தொகுப்பாளருமான ஹேமா அம்மா அவர்களை அனைவரின் சார்பாக வரவேற்கின்றேன். பற்பல செய்திகளை வழங்கி உலகளாவிய அளவில் பல தமிழ் ஆளுமைகளை நம்முடன் இணைக்கும் நல்ல தொண்டாற்றி வரும் நம்முடைய அன்பிற்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் நம்முடைய வியப்பிற்கும் உரிய தமிழ்ச்செம்மல் கவிதை கணேசன் ஐயா அவர்களையும் இன்றைய நிகழ்வினுடைய சிறப்பான ஒரு தலைப்பாக பிற்கால பாண்டியர் எழுச்சி பற்றிய இன்றைய போட்டித் தேர்வு நோக்கிலான தலைப்பு. ஏன்னா பொதுவாக சங்க இன்று போட்டி புன்சிரிப்புடன் அதையும் சேர்த்துக்கணும், புன்சிரிப்புடன் மிகச் சிறப்பாக நம்மிடையே உரையாற்றி வரக்கூடிய செம்மலர் அம்மா அவர்களுக்கும் அவர்களையும் கருத்துரை வழங்குவதற்கான முனைவர் பொன் ஆதவன் ஐயா அவர்களையும் பேராசிரியர் முனைவர் திரு துரை நீலகண்டன் ஐயா அவர்களையும் நன்றியுரையாற்றுவதற்காக நவிலக்கூடிய முனைவர் வே பரமசிவம் ஐயா அவர்களையும் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்தும் இந்த இணைய வழி சந்திப்பில் இணைய காத்திருக்கின்ற அனைத்து தமிழ் உள்ளங்களையும் போட்டியாளர்களையும் தமிழ் சுவைஞர்களையும் அனைவரின் சார்பாகவும் ஹேமா அம்மா சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றேன். நன்றி, வணக்கம். பாருங்கள். நன்றிம்மா.
சிறப்பாக வரவேற்புரையாற்றிய அனிதா அம்மா அவர்களுக்கு பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் நன்றியும் அம்மா.
இந்த இணை அவை உங்களுடைய இனிய குரலிலே தொடங்கி இருக்கிறது. அந்த வகையில இன்றைய வகுப்பு மிக சிறப்பாக நடைபெறும் என்கிற அனைவருடைய எண்ணமும் ஈடேறுவதற்கு வாழ்த்துக்கள். அடுத்ததாக நம்முடைய நிகழ்ச்சியிலே தொடக்க உரையாற்றுவதற்காக கடலூர் பண்ருட்டி பகுதியை சார்ந்த மதிப்புறு முனைவர் தமிழ்ச்செம்மல் கவிதை கணேசன் ஐயா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். ஐயா அவர்கள் சற்று நேரத்துக்கு முன்பு வரைக்கும் உலக சாதனை நிகழ்த்தி கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே உலகம் சுற்றும் வாலிபனாக இந்த இளமை வயதிலே நம்மோடு இணைந்து தொடக்க உரையாற்ற இருக்கின்ற கவிதை கணேசன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். ஐயா வாருங்கள், உங்களுடைய புதிய கருத்துக்கள் எங்களுடைய சிந்தனைக்கு உரமாகட்டும். நன்றி ஐயா.
தமிழ் வாழ்க, வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, உலக மக்கள் அன்பும் பண்பும் ஆரோக்கியமும் பெற்று நலமுடன் வளமுடன் வாழ இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். இன்றைய பயிலரங்கிலே இணைந்திருக்கின்ற பேராசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ மணிகளுக்கும் தமிழ் சுவைஞர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துதலையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு உங்களிடையே நம்முடைய தமிழ் பின்னங்கள், பொதுவாக நம்ம தமிழ் எண்களையே நம்ம பயன்படுத்துவதில்லை. அதே வர நம்முடைய பின்னங்கள் அந்த காலத்தில் எப்படி பயன்படுத்தினாங்க என்பதை நம்முடைய இளைய சமுதாயம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த செய்திகளை உங்கள் முன்பாக நான் வைக்கின்றேன். முதல்ல எழுத்து, நம்முடைய தமிழ் எழுத்தில் ஒன்று ரெண்டு மூணு என்பதை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான். இதுக்கு வந்து கான்னா ஒன்று, அதை வந்து நம்ம இந்த ஒன்பது எண்களை வரைக்கும் நம்ம தெரிந்து கொண்டோம் என்றால் நாம் மறுபடி கோடி வரைக்கும் நாம் எண்ணிக்கொள்ளலாம். அந்த வகையில் ஒரு ச ஒரு சிறிய பாட்டை நாம் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். கடலை உருண்டையை நுணுக்கி சமைத்து ருசித்து சாப்பிட என்னை அம்மா கூப்பிட்டாள். இந்த முதல் எழுத்து இருக்குது பார்த்தீங்களா? கான்னா ஒன்று, ஊன்னா ரெண்டு, அந்த மாதிரி நூ மூணு, சாவில் வர்றது அது நாலு, ரூணா வர்றது அஞ்சு, சா மாதிரி வர்றது ஆறு, ஏன்னா ஏழு, ஆன்னா எட்டு, ஒம்பதுனா கூ. இந்த பாட்டை நாம் ஞாபகப்படுத்தி கொண்டோம் என்றால் மிக எளிதாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஒன்பது வரைக்கும் நாம் தமிழ் பழைய காலத்தில் உபயோகப்படுத்தப்பட்டதை நம்ம நினைவுக்கு கொண்டு வர முடியும். இப்போ நமக்கு தேவையில்லை என்பதால் நம்ம அதை ஒதுக்கி வைத்து விட்டோம். ஆங்கிலேயர் காலத்தில் அடிக்கப்பட்ட அத்தனை தமிழ் நூல்கள் இடத்துல நூறு வருடத்துக்கு உட்பட்ட பழைய நூல்கள் சில வைத்திருக்கின்றேன். அவற்றிலெல்லாம் இந்த எண்கள் தான் அவர்கள் பராமரித்து வந்திருக்கிறார்கள். அதை நான் காட்சிப்படுத்துகிறேன் அவர்களுக்கெல்லாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பின்னங்கள். இது பார்த்திங்கன்னா நம்முடைய கணக்கில் மிக சிறப்பாக தமிழில் ஒன்றை பிரித்திருக்கிற அளவிற்கு உலகில் எந்த மொழியிலையும் பிரிக்கல. வளர்ந்துவிட்ட, அதாவது முதல் சமுதாயம் தமிழ் என்பதை இதிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு சின்ன இதில் ஒரு ஒன்று என்பதை முந்நூற்றி இருபது பகுதியாக பிரித்திருக்கிறார்கள். அதுதான் வந்து முந்திரின்னு சொல்கிறாங்க. இதை வரிசைப்படுத்தும் போது நான் சொல்கின்றேன். முக்கா எல்லாருக்கும் தெரியும், ஒன்று தெரியும், முக்கால் தெரியும், அரை தெரியும், கால் தெரியும். ஒன்றுங்கீழ அஞ்சு அப்படின்றது நாலுமா, மூணுங்கீழ பதினாறுன்றத மூன்று வீசம், மூணுங்கீழ இருபது என்பது மூன்று மா, ஒன்றுங்கீழ எட்டு என்பது அரைக்கால், ஒன்றுங்கீழ பத்து என்பது இருமா, ஒன்றுங்கீழ பதினாறு என்பது வீசம் அல்லது மாகாணி, ஒன்றுங்கீழ இருபது என்பது ஒரு மா, மூணுங்கீழ அறுபத்தி நாலு முக்கால் வீசம், மூணுங்கீழ எண்பது முக்காணி, ஒன்றுங்கீழ முப்பத்தி ரெண்டு அரை வீசம், ஒன்றுங்கீழ நாற்பது அரைமா, ஒன்றுங்கீழ எண்பது காணி, மூணுங்கீழ முந்நூற்றி இருபது அரைக்காணி முந்திரி, ஒன்றுங்கீழ நூற்றி அறுபது அரைக்காணி, ஒன்றுங்கீழ முந்நூற்றி இருபது முந்திரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழ் முந்திரி, இம்மி, மும்மி, அணு. அணுன்றது ஒன்றை பதினாறு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்சத்து எண்பதாயிரத்து எண்ணூறுன்னு பிரிச்சிருக்காங்க. இன்றைக்கு அணுவினுடைய எடை என்னன்றது விஞ்ஞானத்தில் சொல்கிறத அதையே வந்து நம்ம உபயோகப்படுத்தியிருக்கோம். அடுத்தது குணம், பந்தம், பாகம், விந்தம், நாகவிந்தம், சிந்தை, கதிர்முனைன்றதுல மிகப்பெரிய ஆங்கிலத்தில் அவங்க சொல்லவே முடியல. அத்தனை பகுதியாக பிரிச்சிருக்கிறது உலகத்தில் வேறு எந்த மொழியிலும் இல்லை என்பதை நான் இப்போ சொல்லிக் கொள்கின்றேன். அடுத்தது நம்ம எண்ணிக்கைன்னு பார்த்தோம்னா நமக்கு ஒன்றுலேருந்து கோடி வரைக்கும் வந்த ஸ்லைடு தான். ஒன்றுலேருந்து கோடி வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பத்து கோடி ஒரு அற்புதம், பத்து அற்புதம் ஒரு நிகர்ப்பதம், பத்து நிகர்ப்பதம் ஒரு கும்பம், பத்து கும்பம் ஒரு கணம், பத்து கணம் ஒரு கற்பம், பத்து கற்பம் ஒரு நிகர்ப்பம், பத்து நிகர்ப்பம் ஒரு பதுமம், பத்து பதுமம் ஒரு சங்கம், பத்து சங்கம் ஒரு சமுத்திரம் அல்லது வெள்ளம், பத்து சமுத்திரம் ஆம்பல் அல்லது அந்நியம், பத்து ஆம்பல் ஒரு மத்தியம், பத்து மத்தியம் ஒரு பதார்த்தம், பத்து பதார்த்தம் ஒரு பூரியம், பத்து பூரியம் ஒரு முக்கோடி, பத்து முக்கோடி ஒரு மகாயோகம். எப்படி பிரிச்சிருக்காங்க பாருங்க. இந்த வலதுபுறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்துக்கு மேலே ஆங்கிலத்தில் அதோட நிறுத்திடுறான். அதுக்கப்புறம் சொல்றதுக்கு அவங்ககிட்ட வார்த்தையே கிடையாது. நம்ம அந்த காலத்திலிருந்தே இதையெல்லாம் நாம் இத்தனை டிஜிட்டு இருபது இருபத்தஞ்சு டிஜிட் முப்பது டிஜிட் நாம் வந்து அந்த நாளில் நம்ம பயன்படுத்தி இருக்கிறோம் என்பதற்கு இதெல்லாம் ஒரு சான்று. அதே மாதிரி பண்டங்களை அளக்கிறதுக்கு முப்பத்தி ரெண்டு குன்றுமணி ஒரு வராக நடை, பத்து வராக நடை ஒரு பழம், நாற்பது பழம் ஒரு வீசை, ஆறு வீசை ஒரு துலாம், எட்டு வீசை ஒரு மணங்கு, இருபது மணங்கு ஒரு பாரம் அப்படின்னு நம்ம கொண்டு வந்திருக்கோம். நம்ம பண்டங்களை எடை போடுறதுக்கு அன்னைக்கு உபயோகப்படுத்திருக்கிறாங்க.
முகத்தல் அளவில் பார்த்தீங்கன்னா அஞ்சு செவிடு ஒரு ஆழாக்கு, ரெண்டு ஆழாக்கு ஒரு உழக்கு, ரெண்டு உழக்கு ஒரு உரி, ரெண்டு உரி ஒரு படி, எட்டு படி ஒரு மரக்கால், இப்படி பண்ணியிருக்கோம். பொன்னன் இருக்கிறதுக்கு பாருங்க, அந்த எந்த அளவுக்கு வளமையாக இருந்தால் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்ன பொண்ணை அளக்கிறதுக்காக ஒரு அளத்தலை கொண்டு வந்திருக்கிறார்கள். நாலு நெல்லடை, அதில் செந்நெல் என்ற ஒரு வகை நான் வைச்சிருக்கிறேன். செந்நெல் என்ற ஒரு எடை, அதை தான் அங்குலத்துக்கும் எடைக்குமாக பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஒரு குன்றுமணி, ரெண்டு குன்றுமணி ஒரு மஞ்சாடி, ரெண்டு மஞ்சாடி ஒரு பணவடை, அஞ்சு பணவடை ஒரு கழஞ்சு, எட்டு பணவடை ஒரு வராக நடை, நாலு கழஞ்சு ஒரு கப்பு, நாலு கப்பு ஒரு பழம், இப்படியாக அதை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அந்த வகையில் இதை போல உலகத்தில் இதுவரை தோன்றிய கணக்கில் இத்தனை இலக்கங்கள் உள்ள எண்கள் எந்த மொழியிலும் இல்லை என்பதை நாம் நிரூபித்திருக்கிறோம். அடுத்தது இன்னைக்கு ஒரு கதை ஒன்று சொல்கிறேன். கணக்கு தான், தமிழ் கணக்கு. ஒரு அரசன், அவன் இடத்துல வந்து வெளிநா வெளி மாநிலத்திலேருந்து ஒருத்தன் வரான். அரசன் வந்து மயங்குற மாதிரி வியக்கிற மாதிரி பல செய்களை செய்கிறான். அரசன் பார்த்துட்டு உனக்கு என்ன வேணும்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே அவன் என்ன சொல்லிட்டான், சதுரங்கம் வச்சுருக்கான். சதுரங்கம் நம்ம தான் இந்தியாவில் கண்டுபிடிச்சி இன்னைக்கு உலக அளவில் நம்முடைய பிரதிஜா அவனுடைய சகோதரி உலக சாண பெரிய பெரிய விருதுகளெல்லாம் வென்று கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறார் உலக அளவில். அந்த மாதிரி அந்த நாள்லேயே ஆடு புலி ஆட்டம்லாம் நாங்கள் விளையாடுவோம். பதினஞ்சு காய் ஆடு, மூணு புலி. அந்த மூணு புலியை பதினஞ்சு ஆடும் சேர்ந்து கட்டிடும். அந்த விளையாட்டெல்லாம் எங்கள் மாமா எனக்கு கற்றுக் கொடுத்தார். அந்த மாதிரி அந்த சதுரங்கத்தை வச்சு அவன் சொல்கிறான், ஐயா எனக்கு ஒன்றுமே வேணாம், முத இந்த சதுரங்கம் நீங்கள் விளையாடிட்டு இருக்கீங்க, முதல் கட்டத்தில் ஒரு நெல் வைங்க, மறு கட்டத்தில் ரெண்டு நெல் வைங்க, இந்த அறுபத்தி நாலு கட்டத்தையும் ரொப்பி கொடுத்துட்டீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்கிறான். உடனே அரசன், அட இவ்வளோ என்ன இவ்வளவு சீப்பாக கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரிக்கு ஆளை கூட்டு, ஏப்பா இவர் கேட்குற நெல் கொண்டு வந்து கொடுப்பா அப்படின்றாங்க. பண்ண மந்திரி உடனே கையமுத்தி, அரசை மன்னிக்க வேண்டும், நீங்கள் சொல்கிற நெல் நம்ம நாட்டிலையும் கிடையாது, தமிழ்நாட்டிலையும் கிடையாது அப்படின்ட்டார். மூன்று அரசன் சேர்ந்தாலும் நான் அந்த நெல்லை கொடுக்க முடியாதுன்றார். என்னையா அறுபத்தி நாலு கட்டம் தானே இருக்குது, நான் ஒரு நெல் தானே வச்சேன், அடுத்து ரெண்டு தானே வைக்கிறேன். ஐயா இங்கே வரைக்குமே முடிஞ்சு போச்சு, ஒன்று ஒன்றா வச்சுக்கிற பாதி கட்டம் தாண்டும் போதே நம்ம நாட்டில் நெல் இருக்காது. அதே நெல்லை நம்ம அடுத்த கட்டத்துக்கு போனோன்னா அண்ணாண்ட சேர நாட்டு நெல் பத்தாது, அடுத்த கட்டத்துக்கு போனால் பாண்டிய நாட்டு நெல் பத்தாது. அறுபத்தி நாலு கட்டத்துக்கு ஐநூற்றி அறுபது தேசத்து நெல் கொடுத்தாலும் பத்தாத, அவன் ரொம்ப குதர்க்கமாக அவங்களை கேட்டிருக்கான் அப்படின்னு சொல்லி விளக்குறேன். எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த அறுபத்தி நாலு கட்டங்கள்ல ஒன்று ஒன்றா நம்ம வைக்கும்போது ஒன்று வச்சா அடுத்து ரெண்டு வைக்கணும், ரெண்டு வச்சா அடுத்து நாலு வைக்கணும். எவ்வளவு சிறப்பான ஒரு அறிவு. அந்த விளையாட்டை நம்ம அந்த நாளிலிருந்து நம்ம பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அறிவை தீர்க்கமாக கூர்மைப்படுத்தி இருக்கிறார்கள் நம்ம முன்னோர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கணக்கு. காலே அரைக்கா காசுக்கு நாலு அரைக்கா வாழைக்காய், காசு எத்தனைக்கு எத்தனை வாழைக்காய், ஒரு காசுக்கு எத்தனை வாழைக்கான்னு கேட்கலாம். காலே அரைக்கா காசுக்கு, கா காசு ஒரு அரிக்கா காசுக்கு நாலே அரைக்கா வாழைக்காய், காசு எத்தனை வாழைக்கான்னு அந்த நாளில் கேட்பாங்க படித்தவங்கள. இது நமக்கு காலும் தெரியாது, வீசமும் தெரியாது, அரைக்காவும் தெரியாது. இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு கால் ஒன்றா தெரியும், அதுக்கு அடுத்தது டிஜிட்டலாக தெரியாது. இதுக்கு விடை வந்து பதினோரு வாழைக்காய். காலே அரைக்காய் காசுக்கு நாலு அரைக்காய் வாழைக்காய், காசு எத்தனை வாழைக்காய் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எந்த கணக்கெல்லாம் நமக்கு கம்ப்யூட்டரில் எடுத்து போட்டு போட்டோம்னா பதினோரு வாழைக்காய் வரும். அடுத்த ஒரு கதை அந்த காலத்தில், கட்டியால் எட்டு கட்டி காலரை முக்கால் மாத்து செட்டியார் சென்று விட்டார், சிறுபிள்ளை மூன்று பேர், கட்டியை உடைக்காமல் கணக்குடன் தீர்க்க வேண்டும். இது க இது கதை. என்னன்னா, செட்டியார் ஒருத்தர் இறந்துட்டாரு. அவர் வந்து எட்டு கட்டியை விட்டுட்டு போயிட்டார், தங்க கட்டி. அவருக்கு மூணு சின்ன பிள்ளைங்க, அவங்களுக்கு பிரிக்க தெரியாது, நீங்க பிரிச்சு கொடுங்கன்னு சொல்றாங்க. நீங்க இது இப்ப சாதாரண இப்ப இருக்கிறவங்க அரை நாள் முயன்றாலும் இதை நீங்கள் பிரிக்க மாட்டீர்கள். மொத்தமே அதில் எட்டு கட்டி தான். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் மண்டை உடைச்சாலும் நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு விடை என்னன்னா, முக்கால் கட்டி ஒன்று, கால் கட்டி ஐந்து, அரை கட்டி ரெண்டு. இந்த ரெண்டு அரை கட்டி ஒருத்தர் கொடுத்துட்றாங்க. அஞ்சு கால் கட்டியில் ஒரு கட்டி ஒன்றாக்கி ஒருத்தனுக்கு கொடுத்துட்றாங்க. அதில் நாலு போச்சுன்னா மீதி இருக்கிற கால் கட்டி முக்கால் கட்டியோட சேர்த்து மூணு பேருக்கும் சரிசமமாக உடைக்காமல் பிரித்து கொடுக்கிறார்கள். இது அதுக்கு அடுத்த கணக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு ராஜா அரண்மனை, அந்த அரண்மனையிலே தோட்டம் இருக்கிறது. அந்த தோட்டத்தில் ஒரு புலவருக்கு எலுமிச்சம்பழம் ஒன்றுன்னு ஆசைப்பட்டுடுறாரு. அங்கே ராஜா வீட்டில் காய்க்கிற எலுமிச்சம்பழம் தான் நல்லா பெருசு பெருசாக இருக்கும், அது எப்படியாவது பெருசுன்னு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பழகின பழக்கத்துக்காக எல்லாரும் விட்டுடுறாங்க. ஏழு வாசப்படி இருக்கு. அந்த ஏழு வாசப்படியில் மொதல் வாசப்படிக்கிறனும் என்ன சொல்கிறான், நீ எவ்வளோ பெருசுன்னு பிரிச்சுக்கோ, ஆனால் எவ்வளோ நீ எடுத்துன்னு வரியோ அதில் பாதி எனக்கு கொடுத்துணுன்றான். இந்த மாதிரி ஏழு வாசல் படிக்கும் அவன் போய் எலுமிச்சம்பழங்கள்லாம் பிரிச்சிடறான். பிரிச்சுட்டு ஏழு காவலர்களுக்கும் கொண்டு வரும்போது பாதி பாதியாக கொடுத்துக்கிட்டே வரான். கடைசியாக அவன் கையில் ஒரு எலுமிச்சம்பழம் தான் கிடைக்கும். அது என்ன அப்படின்றது கேள்வி, அந்த நாளைய கேள்வி. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ இது சொல்லின்னு இருக்கும்போது என்ன விளக்க விளக்க வேண்டிய, ஏன்னா இப்போ ஏழு இருபத்தொன்று ஆயிடுச்சு. என்ன சொல்கிறான், நூற்றி இருபத்தெட்டு பழம் பறிச்சிருக்கான். நூற்றி இருபத்தெட்டு பழம் பறித்து அடுத்து முதல் வாசப்படி வரும்போது அறுபத்தி நாலு பழம் அவங்ககிட்ட கொடுத்துருவான். அடுத்த வாசப்படி வரும்போது முப்பத்தி ரெண்டு, அஞ்சாவது வாசப்படிக்கு பதினாறு, மூணாவது வாசப்படிக்கு எட்டு, ரெண்டாவது வாசப்படிக்கு நாலு, ஒன்றாவது வாசப்படிக்கு ரெண்டு கொடுத்துட்டான்னா அவங்ககிட்ட மீதி ஒன்றே தான் இருக்கும்.
அப்போ நூற்றி இருபத்தெட்டு எலுமிச்சம்பழமும் பாதி பாதியாக கொடுத்துக்கிட்டே வந்தால், எல்லாம் ஸ்கொயர் ரூட் கணக்கு, பாதி பாதியாக கொடுத்துக்கிட்டே வந்தால் கடைசியாக அவன் ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கொள்கின்றான் என்று கணக்கு. இன்னும் பல கணக்குகள் இருக்கிறது, அதெல்லாம் ஒரு வகுப்பு எடுத்தால்தான் எடுக்க முடியும் என்று சொல்லி என்னுடைய தொடக்க உரை இதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு நான் சொல்கின்றேன். இதில் ஆழ புழைந்தா ரொம்ப நம்முடைய அறிவுக்கு எட்டாத சங்கதிகள்லாம் எட்டும் என்று கணக்கு மூளையை செதுக்கிறது, நுண்ணியப்படுத்துறது, அதுதான் அந்த நாள் வேலை என்று சொல்லி என்னுடைய தொடக்க உரையை இத்துடன் இறுதி செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு ஐயா. ஆஹ் எப்போதுமே மூளைக்கு வேலை கொடுக்கிறவர் நீங்க. இன்னைக்கு கணக்கு போட்டு தலை சுத்த வச்சுட்டீங்க. ஆஹ் அதிகமாக வந்து இந்த கணக்குகள் எல்லாம் சிக்ஸ்டி அறுபதாவது ஆண்டு எழுபதாவது ஆண்டுக்கு பிறந்தவர்களுக்கெல்லாம் இந்த கணக்கு மிகவும் பிடித்தமானதாக இருக்கும். ஆஹ் அதே போல நீங்க சொன்ன முதலாவது சொன்ன கணக்கு, அந்த எழுத்துக்கள் எல்லாம், தமிழ் எழுத்துக்கள் எல்லாம் இன்று கொஞ்சம் கொஞ்சமாக பள்ளி மாணவர்களுக்கும் கொடுத்து வருகிறாங்க. அந்த வகையில உங்களுடைய கருத்துக்கள் ஆஹ் எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. உங்களுடைய தொடக்க உரைக்கு மிக்க நன்றி ஐயா.
நாடு இருந்ததே, அந்நாட்டில் ஆறு இருந்ததே, ஆறு நிறைய மீன் இருந்ததே, மீனும் முழுகிட குளிர் இருந்ததே.